வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு இனி பானு உறங்கட்டும். இந்த கதையை எழுதியவர் ஏ வி எம் கணேஷ் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்பதில். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். பணிபுரியும் பாவையர் விடுதி, அதாவது ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல். வெளிவானத்தின் வெளிர் நிற பொதிகளை வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறாள் நீரஜா. இந்த உலகமே பாலைவன மேடுகளாக, விதவையின் வெற்று நெற்றியாக வெறிச்சோடி தோன்ற தன்னை தனிமையில் அமிழ்த்திவிட்டு சென்ற பானுவின் முடிவு அவளுக்கு புதிராக தோன்றியது. இரண்டாண்டுகளுக்கு முன்பு கழுத்து வரை இழுத்து போர்த்திய முந்தானையுடன், சிஸ்டர், உங்கள் அறையில் எனக்கு ஒரு பெட் ஒதுக்கியிருக்கிறார்கள் என்ற வார்த்தைகளை வெட்டி வெட்டி சொன்னவாறே அவள் அறைக்குள் நுழைந்த அந்த பானு குறுகிய கால சுழற்சிக்குள் அவளின் அந்தரங்க தோழியாக மாறிவிட்ட அவள் ஒரு வார லீவில் ஊருக்கு சென்று ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? சற்று இறுக்கமாக ஜாக்கெட் அணிவதை கூட விரும்பாத பானு சுருக்கு கயிற்றை தன் கழுத்தில் எப்படி இறுக விட்டு கொண்டாள்? எண்ணம் பிள்ளை பூச்சியாக சிந்தனையை குடைகிற போது, அம்மா உங்களுக்கு கடுதாசி. ஆயா நீட்டிய வெள்ளை நிற நீல உரையை பெற்றதும் நீரஜாவின் கரங்கள் நடுங்குகின்றன. வீசி எறிந்த பாதரசத்துளிகள் போன்று குன்றுமணியாக அந்த எழுத்துக்குரியவள் பானு அல்லவா? உரையை நடுங்கும் விரல்களால் பிரித்தாள் நீரஜா. அதனுள்ளே ஒரு கடிதம், இரு கடிதங்கள். முதல் கடிதம், டியர் நீ, லவ் is immoral என்றெண்ணினேன். ஆனால் அவன் அது பேருந்து நிலையத்தில் தொடங்கி கடற்கரை இருட்டில் வளர்ந்து மகாபலிபுரத்து ஹோட்டல் அறையில் நான்கு சுவருக்குள் முடிந்து விடுகிறது என்று நிரூபித்து விட்டான். மூன்று முடிச்சுக்கு முன்பே மூன்று மாதம் முழுகாததன் விளைவு ஒரு முழக்கயிறு. அவன் பிரகாஷ் எழுதிய கடைசி கடிதமும் புகைப்படமும் இத்துடன் அனுப்பியுள்ளேன். இப்படிக்கு பானு. இரண்டாவது கடிதத்தை பிரிக்கும்போது பாஸ்போர்ட் சைஸில் அவனுடைய புகைப்படம் நழுவி கீழே விழுகிறது. அதை எடுக்காமல் கடிதத்தை விறுவிறுப்பாக நோக்குகிறாள் நீரஜா. டியர் பானு, காதலித்தவனை கல்யாணம் செய்ய வேண்டும் என்ற சங்ககால ஃபார்முலாவை நான் பின்பற்றி இருந்தால் நீ என்னுடைய ஆறாவது மனைவியாகத்தான் அமைய வேண்டிவரும். மூன்று மாதம் என்று அழுகிறாய். டெஸ்ட் டியூப் பேபி பிறந்து கொண்டிருக்கிற விஞ்ஞான உலகில், கருசிதைவுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைத்து விட்ட நாகரிக உலகில் வயிற்றை பெரிதாக்கி கொண்ட உன்னுடைய தவறுக்கு என்னை பொறுப்பாக்குவது முட்டாள்தனம். இப்படிக்கு பிரகாஷ். கீழே கிடந்த புகைப்படத்தை எடுத்து நீரஜா திடுக்கிட்டாள். அவன் பிரகாஷ். தினமும் அவள் ஆபீஸுக்கு செல்லும் போது பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருக்கும் ரோட்டுப்புற ரோமியோ. புடவைகளை ஊடுருவும் எக்ஸ்ரே விழிகளின் சொந்தக்காரன். நீரஜாவின் அலுவலக மாடியில் உள்ள ஒரு திரைப்பட கம்பெனியின் பிரதிநிதி.
டி பானு, நீ இவனிடமாய் ஏமாந்தாய்? பானு, நீ இறந்து விட்டாய். உன்னுடைய ஆன்மா சிகரெட் புகையாக சிதைந்து விட்டதாக அவன் கருதி கொண்டிருப்பான். ஆனால் களங்கமில்லா உன் மனதுக்கு, நம் நட்புக்கு நான் காணிக்கை செலுத்தியாக வேண்டும். அதற்காக எக்ஸ்கியூஸ் மீ பானு, நான் உன்னுடைய காதலனை காதலிக்கப் போகிறேன். டேய் பிரகாஷ், உன் டைரியில் நீரஜா ஏழாவது காதலி என்று எழுதிக்கொள். ஆமாம், நான் உன்னை காதலிக்கப் போகிறேன். உன்னால் முடிந்தால் என்னை ஏமாற்றிப்பார். அவனுடைய கடிதத்தை புகைப்படத்தையும் ஆத்திரம் தீரும் மட்டும் கிழித்து ஜன்னல் வழியே விட்டெறிந்தாள். மறுநாள் பஸ் ஸ்டாப்பை நெருங்கியதும் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் மனித காளான்களுள் அவள் விழிகள் பிரகாஷை தேடும்போது ஹாட் பேண்ட்டுக்கு கீழே தங்க கம்பங்களாக பளபளத்து கொண்டிருக்கும் ஆங்கிலோ இந்திய பெண்ணொருத்தியின் கால்களை அவன் பார்வையில் விழுங்கிக் கொண்டிருந்தான். அவனை உற்று பார்க்கிறாள் நீரஜா. மேகமென புரளும் ஸ்டெப் கட்டிங், பெல்ஸையும் ஸ்லாக்கையும் இணைக்கும் இடையில் நாகப்பாம்பு பெல்ட், பூங்காவின் புல்வெளிகளை தோட்டக்காரன் ஒழுங்காக வெட்டிவிட்டது போன்ற மீசை, கைகளில் விஐபி கேஸ், முகத்தில் குறும்பான அருவருப்பு புன்னகை. டெய் பிரகாஷ், இவைகளை காட்டிதானே ஆறு பேரை ஏமாற்றினாய், என்னையும் ஏமாற்றிப்பாரேன். நீரஜா தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளும் போது பஸ் வந்தது. அவள் ஏறி முன்பக்கம் போனாள். அவன் ஏறி வழக்கம் போல் பின்பக்கம் நின்றான். அலுவலகம். டைரியை புரட்டி பிரகாஷின் டெலிஃபோன் நம்பரை கண்டுபிடித்து சுழற்றினாள் நீரஜா. Gowri films, Prakash here. எத்தகைய அலட்சியமான உச்சரிப்பு! ஒரு நிமிடம் தயங்கினாள் நீரஜா. ஹலோ ஹலோ அவன் பரபரத்தான். அவ்வளவு அவசரமா உங்களுக்கு? அவள் கிசுகிசுத்தாள். ஹலோ, நீங்கள் யாரு? மரியாதை எனக்கு பிடிக்காது. Is it? Hello, நீ யாரு? உங்களை பதினைந்து நாட்களாக ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கும் ஒரு பதினைந்து வயது. பெயர்? வருங்கால மிஸ்ஸஸ் பிரகாஷ். குட். என் பெயர் உங்களுக்கு, சாரி, உனக்கு எப்படி தெரியும்? உங்கள் கையில் இருக்கும் விஐபி கேஸில் ஸ்டிக்கரில் பொறித்து ஒட்டியிருக்கிறீர்களே. வெரி ஹாப்பி ஹனி, நீ எப்போது என்னை சந்தித்தாய்? தினமும் உங்களை உங்களுக்கு தெரியாமல் சந்தித்து கொண்டிருக்கிறேன் டியர். ஓகே, நான் உன்னை எப்போது சந்திப்பது? சந்திப்பது இருக்கட்டும், முதலில் ஒரு கோரிக்கை. சொல்லு டார்லிங். சொன்னால் கேட்பீர்களா? நிச்சயமாக. இந்த ஸ்டெப் கட்டிங் ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பொருத்தமாகவா இருக்கிறது? அதுவும் மண்டையை பிளக்கிற வெயில் காலத்தில் பாகவதர் மாதிரி முடியதற்கு. நாளைக்கே சம்மர் கிராப் அடிச்சிடுறேன். நாம் எப்போ மீட் பண்ணலாம்? முதலில் சம்மர் கிராப், அப்புறம். அவள் திடீரென்று பேசுவதை நிறுத்தினாள். ஹலோ ஹலோ என்று கத்தினான் அவன். அவள் மௌனமாக இருந்தாள். போனில் சிக்கிய ஏழாவது காதலி அதற்குள் பறந்துவிட்டதே. அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது தெளிவாக கேட்டது. டெலிஃபோனை துண்டித்துவிட்டு அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். பறக்கலைடா, பாய்வதற்காக பதுங்குகிறது.
அடுத்த நாள் வழக்கம் போல் ஒன்பதரை மணிக்கு பஸ் ஸ்டாப்பிற்கு வந்த நீரஜாவிற்கு தன்னையும் மீறி சிரிப்பு வந்தது. சம்மர் கிராப்புடன் கையில் விஐபி பெட்டியுடன் அப்பாவியாக நின்று கொண்டிருக்கிறான் பிரகாஷ். அவனுடைய விழிகள் புடவை கூட்டங்களின் தன் ஏழாவது காதலியை தேடிக்கொண்டிருந்தன. அவனை மீண்டும் பார்த்தாள் நீரஜா. டேய் பிரகாஷ், உனக்கு எதுக்குடா மீசை, அதையும் எடுக்கிறேன் என்று. பஸ் வந்தது. அவள் ஏறி முன்பக்கம் போனாள். அவனும் ஏறி வழக்கம் போல் பின்பக்கம் நின்றான். அலுவலகம். டெலிஃபோனை சுழற்றினாள் Neeraja. Gowri films, Prakash here. Thank you dear. Oh you, good morning honey. நான் சொன்ன உடனே சம்மர் கட்டிங் பண்ணிட்டீங்களே, வெரி குட். உனக்காக முடிய என்ன, தலையை வெட்ட சொன்னாலும் வெட்டுகிறேன். டியர், உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? சொல்லு டார்லிங். உங்கள் உதடுகள் எப்படி அத்தனை சிவப்பாக இருக்கின்றன? அந்த ரகசியத்தை சொல்லட்டுமா? சொல்லுங்கள் டியர். ஒரு நாளைக்கு இரண்டு பேக்கெட் வில்ஸ் ஃபில்டர்கள் குடிக்கிறேன், அதனால தான். பட் ஒன் திங் டியர், உங்கள் அதரங்களுக்கும் மீசைக்கும் தொடர்பே இல்லை. மீசை மட்டும் இல்லை என்றால் உங்கள் உதடுகள் ஆரஞ்சு சுளைகள் தான். என்னை பற்றி இவ்வளவு வர்ணிக்கிறாயே டார்லிங், உன்னை பற்றி சொல்லட்டுமா? முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, வயது பதினாறு ஆண்டுகள், இரண்டு மாதங்கள் மூன்று நாட்கள் நான்கு மணி ஐம்பது நிமிடம் பத்து நொடிகள். Haha, really you are interesting dear. எனக்கு இப்போது நீ வேண்டும். நிச்சயம் நான் உங்களுக்குத்தான். நீ கொஞ்சி கொஞ்சி பேசுகிறாய், எப்போது காட்சி தருவாய்? நாளைக்கு வழக்கம் போல் உங்களுக்காக பஸ் ஸ்டாப்பில் காத்திருக்கிறேன். அடையாளம்? உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? கிளிகள் பிடிக்கும், அதனால் பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும். ஓகே, நாளைக்கு பச்சை புடவை பச்சை பிளவுஸில் பஸ் ஸ்டாப்பில் காத்து கொண்டிருப்பேன். தன் காதல் அத்தியாயத்தின் இரண்டாவது அத்தியாயத்தை புரட்டி முடித்தாள் நீரஜா. மறுநாள் பச்சை வார்ப்பாக பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருக்கிறாள் நீரஜா. அவசர அவசரமாக வருகிறான் பிரகாஷ். அவன் முகத்தில் மீசையை காணும். அட பாவி, ஒரு பெண் சொன்னால் என்பதற்காக உரித்த கோழியாக வந்து நிற்கிறாயே முட்டாள். பஸ் ஸ்டாப்பில் கூட்டம் அலைமோதுகிறது. பச்சையை தேடி அலைந்த அவன் வறட்சி கண்கள் நீரஜாவை கண்டதும் ஹலோ டியர், அவளை நோக்கி கரங்களை நீட்டினான். யாரடா நீ? ஸ்டாப்பில் இருப்பவர்கள் அனைவருக்குமே கேட்கும் வண்ணம் குரலை கரகரப்பாக்கி உயர்த்தி கூறினாள் நீரஜா. வெளவெளத்து போனான் பிரகாஷ். ஏண்டா உங்களுக்கெல்லாம் சிஸ்டர்ஸ் கிடையாது? ஒரு பொண்ணு தனியா நின்னா என்ன வேணாலும் செய்யறதா? பல்லை உடைச்சிருவேன், ஸ்கவுண்ட்ரல்ஸ். அனைவருடைய கவனமும் அவர்களை நோக்கி திரும்புகிறது. அவனவன் பார்வையில் ஆயிரம் வினாக்கள். ஆனால் எவனுமே பிரகாஷை ஒரு தட்டு கூட தட்டாதது நீரஜாவுக்கு பெருங்குறையாக இருந்தபோது பஸ் வந்தது. அவள் ஏறி முன்பக்கம் போனாள். ஆனால் அவன் ஏறவில்லை. அலுவலகம். டெலிஃபோன் எண்களை சுழற்றினாள். சிறிது நேரம் டெலிஃபோன் மட்டும் அலறிக்கொண்டிருந்தது. பின்பு கௌரி பிலிம்ஸ் here உயிரற்று கூறினான் Prakash. Gowri films Prakash here என்ற வழக்கமான பந்தா இல்லை. Mister Prakash please.
அம்மா தாயே, ஆள விடு. பிரகாஷ் டியர், உண்மையிலேயே நான் ரொம்ப வருத்தப்படுறேன். உங்களை சந்திக்க பச்சை புடவையுடன் வருவதற்கு கொஞ்சம் லேட்டாகிவிட்டது. ஆனால் அதற்குள் நீங்கள், ஆமா எனக்கு வயது பதினாறுன்னு சொல்லியிருந்தேனே, உங்களோட சகோதரிகளின் கணக்கை கேட்ட அந்த கண்ணகிக்கு வயது பதினாறு தான் இருக்குமா? நடந்தது எல்லாம் வேடிக்கை பார்த்தியா? No dear no. வேதனைப்பட்டேன், படுகிறேன் டியர். இனிமேலும் உங்களை ஏமாற்ற விரும்பவில்லை. இன்று எப்படியும் உங்களை சந்திப்பேன் முடிவு எடுத்துவிட்டேன். பிரகாஷ், இன்று ஏழு மணிக்கு தேவி தியேட்டர் பஸ் ஸ்டாப்பில் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பேன். இரு, ஆனால் ஒரு கண்டிஷன். பச்சை புடவையில இருப்பேன். கண்டுபிடின்னு சொல்லாதே. நான் சரியா ஏழு மணிக்கு வந்துடுவேன். நீ தான் என்னிடம் வந்து பேச வேண்டும். Okay okay. கடைசி முறையாக அவன் அட்லீஸ்ட் கேட்டுக்கொள்ளவாவது செய்யட்டும் என முத்தத்தின் சத்தத்தை தொலைபேசி மூலம் அனுப்பி வைத்தாள் அவள். அவன் உருகி கொண்டிருந்தான். மணி ஏழு. நீரஜா நன்றாக ட்ரெஸ் செய்து கொள்கிறாள். தீபாவளிக்கு புத்தாடை உடுத்துவது போல. ஹாஸ்டலில் இருந்து பஸ்ஸை பிடித்து மவுண்ட் ரோடு அஞ்சல் நிலையத்தில் இறங்கும் போது மணி ஏழு இருபது. தேவி தியேட்டர் பகுதிக்கு செல்லாமல் எதிர்வரிசை பிளாட்பாரத்தில் நடக்கிறாள். பஸ் ஸ்டாப்பை பார்க்கிறாள். பொறுமை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறான் பிரகாஷ். பிளாட்பாரத்தில் சென்று மங்கலான பகுதியில் நின்று கொண்டாள். தலைக்கு மேலே இனி அவள் உறங்கட்டும் பேனர் விஸ்வரூபமாக நிற்கிறது. இனி பானு உறங்கட்டும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொள்கிறாள். இடது பக்கம் திரும்பி பார்க்கிறாள். அண்ணா சிலை அருகே சிக்னல் அளித்த விடுதலையை விரும்பி ஏற்றுக்கொண்டு சீறி வருகின்றன வாகன பேய்களின் வாரிசுகள். பிரகாஷ் ஒரு முறை அழைக்கிறாள். அவன் திடீரென்று அவளை நோக்கி தன் பார்வையை திருப்பிய கணத்தில் கையசைக்கிறாள். அரை இருட்டில் முகத்தை திருப்பிக் கொண்டு மறுகணம் டியர் வீதியின் குறுக்கே ஓடி வருகிறான் அவன். அதை கவனிக்காது அவசர அவசரமாக அங்கிருந்த துணிக்கடைக்குள் அவள் நுழைந்து கொண்ட அடுத்த வினாடியில் தொடர்ந்து வாகனங்கள் பிரேக்கை அழுத்தும் ஒலிகள் ஏழு ஸ்வரங்களாக ஒலிக்கின்றன. பஸ் ஸ்டாப்பில் நின்றிருந்த கூட்டம் கருப்பு டயரில் சிவப்பு சாயத்தை பூசிக்கொண்டிருக்கும் பல்லவனை சுற்றி கூடுகிறது. போக்குவரத்து போலீஸ்காரர் சாக்பீஸால் சில கோடுகளை பூமியில் இழுத்து கொண்டிருக்கிறான். நெற்றிக்கண் விழித்து விழித்து மூட ஆம்புலன்ஸ் வருகிறது. நீரஜா மவுண்ட் ரோட்டின் மனித வெள்ளத்துள் கரைந்தாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. ஏமாற்றுகிறவனுக்கு கடைசியில் ஏமாற்றம்தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹீரோ நிறைய பேரை ஏமாற்றுதன் விளைவாக அந்த பெண்ணு கடைசியில் அவனையுமே சாகடிக்கிறாங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.